Hi friends, crypto earning Tamil நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, சூப்பராக ஃப்ரீயாக கேம் விளாண்டே நம்ம லைட் காயின் ஏர்னிங் பண்ணலாம், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ அதனால் யாரும் ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே போகிறப்படி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக தான் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனே Notification வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோட கருத்தை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நிறைய வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் போடாமே பார்க்குறீங்க. கண்டிப்பாக லைக் போட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக் தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போட்டுக்கு ஒரு சின்ன மோட்டிவாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக லைக் போட்டு பாருங்கள். அதனால் கண்டிப்பாக லைக் போட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த வீடியோ யாரும் ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஏர்னிங் வெப்சைட்டாக வந்து இது அமையும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ண அந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. ஃபஸ்ட்டு இதில் உங்கள் யூசர் நேமே என்ட்ரு பண்ணுங்கள். அது கீழே உங்கள் இமெயில் ஐடி என்ட்ரு பண்ணுங்கள். அது கீழே உங்கள் பாஸ்வேர்டு ரீ பாஸ்வேர்டு என்ட்ரு பண்ணுங்கள். பாஸ்வேர்டு எப்படினாலும் இருக்கலாம், நம்பர் கூட ஒரு 8 டிஜிட்டலில் இருக்கிற மாதிரி கொடுத்துக்கிடுங்க. கொடுத்துட்டு இது ஆட்டோமேட்டிக்காகவே டிக் விழும். அப்படி உள்ளனா நீங்கள் கிளிக் பண்ணி டிக் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு சைனப்பை கிளிக் பண்ணுங்கள். இதான் உங்கள் டேஷ்போர்டு. இதில் உங்களுக்கு ஃப்ரெண்ட்லேயே உங்கள் மெயில் ஐடி வெரிஃபிகேஷன் சொல்லிட்டு காமிக்கும். அதை கிளிக் பண்ணி உங்கள் மெயிலுக்கு வந்து ஒரு மெயில் வந்து வந்திருக்கும். அதை கிளிக் பண்ணி இந்த மாதிரி உங்கள் மெயிலுக்கு ஒரு மெயில் வந்திருக்கும். இதில் வெரிஃபைடு இமெயில் ஐடி இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ப்ரௌசர் ஓப்பன் ஆகி ப்ரௌசர் ஓப்பன் ஆகும். அதில் வந்து நான் ஆல்ரெடி கிளிக் பண்ணிட்டேன், அதனால் எனக்கு எரர் காமிக்கும். உங்களுக்கு வந்து வெரிஃபைட் சக்ஸஸ்ஃபுல்னு காமிக்கும். அது பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வெரிஃபை பண்ணிட்டு இந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிங்கன்னா இதில் உங்களுக்கு ஒரு ஃபாஸ்ட் ஒரு 10 இது போனஸ் கொடுப்பாங்க. போனஸை நீங்கள் கிளைம் பண்ணிக்கிடுங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண முச்சுலேயும் லெவல் இன்க்ரீஸ் பண்ண முச்சுலேயும் நம்மளுக்கு வந்து 24 மணி நேரம் நம்மளுக்கு கிடைக்கிற ரிவார்டு வந்து டபுளாக இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் 10 கிளிக் பண்ணிங்கன்னா இந்த லக்கி நம்பர் எது விழுந்தாலும் இந்த ப்ரைஸ் வந்து உங்களுக்கு விழுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதில் எது விழுந்தாலும் உங்களுக்கு டபுளாக விழும். ரிவார்டு வந்து உங்களுக்கு டபுளாக வர்ற மாதிரி இதில் செட் பண்ணியிருக்காங்க. இது கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். அப்புறம் 1 ஹவருக்கு ஒருக்கா நீங்கள் ஃபாஸ்ட் கிளைம் பண்ணிக்கலாம். இதை வந்து உங்களுக்கு வந்து 1 ஹவருக்கு ஒருக்கா இதுவுமே டபுளாக வரும். இதில் ஐநா ட்ரோப்போன்னு கேட்டிருப்பாங்க, அதை டிக் பண்ணி கீழே கிளைம் கொடுத்துருப்பாங்க. அதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கிளைம் ஆகிட்டே இருக்கும். இந்த அமௌண்ட்டு கிளைம் ஆகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் கேம் வந்து லெவல் இன்க்ரீஸ் பண்ண பண்ண அதுக்கப்புறம் ஒவ்வொரு அமௌண்ட்டாக உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும்.
லயன், அடுத்தது ப்ரௌன், சில்வர், கோல்டுன்னு இருக்குல்ல, அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். இப்போ நான் இதில் எப்படி இந்த அமௌண்ட்டை ஏர்னிங் பண்ணுறேன்னு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ரைட் சைடு மேலே 3 லைன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இதில் செட்டிங் கொடுத்துருக்காங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். செட்டிங்கை கிளிக் பண்ணால் இதில் உங்கள் இமெயில் வெரிஃபைட் ஆகிரும். நீங்கள் இமெயில் வெரிஃபைட் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ண முடியாது. அதுக்கேற்ற மாதிரி இதில் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அப்படி இருந்தால் தான் நம்மளால் கிளிக் பண்ணி வெரிஃபைட் பண்ண முடியாதுங்கிறதுக்கு அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஆல்ரெடி நம்ம வெரிஃபிகேஷன் பண்ணிட்டோம். இதில் உங்கள் பாஸ்வேர்டு ஏதாவது சேஞ்ச் பண்ணால் சேஞ்ச் பண்ணிங்க. 2FA code, 2FA code நம்மளுக்கு தேவைன்னா ஆக்டிவேஷன் பண்ணிக்கலாம். நான் ஆக்டிவேஷன் பண்ணல, ஏன்னா இந்த மாதிரி நிறைய சைட் ஓப்பன் பண்ணுறேன், அதனால் நான் ஆக்டிவேஷன் பண்ணல. ஆக்டிவேஷன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு 2FA கோடு போட்டால் தான் விட்ரால் கொடுப்பாங்க, அதில் இல்லைன்னா கொடுக்க மாட்டாங்க. அப்புறம் உங்களுக்கு விட்ரால் டெபாசிட்லாம் Notification வரணும்னா இதை ஆன் பண்ணி வச்சுக்கிடுங்க. இப்போ அடுத்த ஆப்ஷனை பார்த்துடலாம். 3 லைனை கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஃபாஸ்ட் நம்ம பார்த்துட்டோம். ரெண்டாவது கேமை கிளிக் பண்ணுங்கள். கேமில் இதில் ஒரு 12 கேம் கொடுத்துருக்காங்க. இந்த 12 கேமே நம்ம வந்து சூப்பராக விளாட்ற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து இந்த ஃபஸ்ட்டு கேம் தான். அந்த கேமை இப்போ கிளிக் பண்ணுறேன். இந்த கேமை எப்படி விளாட்ணுன்னா, ஃபஸ்ட்டு இப்போ மினிமம் வந்து ஒரு சதவீதம் தான், ஒரு சதவீதம் இருக்குது. ஜெயிச்சா நம்மளுக்கு பாதி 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 2 சதவீதம் கிடைக்கும். ஒன்று பெட்டு, ஒன்று ஜெயிச்சா. இதில் நம்ம அதை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். இதில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறது மூலிமா நம்மளுக்கு வந்து அமௌண்ட் வந்து கம்மியாக கிடைக்கும். இதுலேயும் மல்டி ஆட்டோமேட்டிக்னு 2 ஆப்ஷன் இருக்குது. இப்போ நான் மல்டியில் வச்சுருக்கேன். ஆட்டோமேட்டிக்கில் வச்சா ஆட்டோமேட்டிக்காக ஓடிட்டுருக்கோம். ஆனால் எனக்கு மல்டியே போதும், அதனால் மல்டியில் வச்சுருக்கேன். நீங்கள் இதில் சப்போஸ் அமௌண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணணுன்னா நீங்கள் இந்த கேண்டில் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே சேஞ்ச் ஆகுது பார்த்தீங்களா? ரெட்டில் வந்தால் தோத்துட்டீங்க, க்ரீனில் வந்து ஜெயிச்சிட்டீங்க. ஆனால் உங்களுக்கு இது வந்து ரொம்ப கம்மியாக கிடைக்கும், பாயிண்ட் வந்து அதிகமாக கிடைக்காது. ஏன்னா உங்களுக்கு ரிஸ்க்கு கம்மியாக இருக்குல்ல, அதனால் ஸ்கோரும் கம்மியாக கிடைக்கும். இப்போ இங்கே வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ரிஸ்க் அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் எவ்வளோ பெட் கட்டுறீங்களோ அதில் 84% வந்து உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். இப்போ குறைச்சிட்டிங்கன்னா இப்போ 11% தான். இப்போ நீங்கள் 100% கட்டுறீங்கன்னா உங்களுக்கு 10 தான் பெட்டில் ஜெயிச்சா கிடைக்கும். ஆனால் தோத்தா 100 போய் தான். அதனால் நீங்கள் பாதியில் வச்சுக்கிடுங்க, 50ல் இருக்கிற மாதிரி வச்சுக்கிடுங்க. வச்சுட்டிங்கன்னா நீங்கள் ஒரு 100% கட்டிங்கன்னா ஜெயிச்சா 100% உங்களுக்கு அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். இப்போ பார்த்துக்கிடுங்க, ஒரு சதவீதத்தில் நான் பெட்டை கிளிக் பண்ணுறேன். இப்போ நான் தோத்துட்டேன். அப்படியே டபுள் ஆக்குங்க, அப்போ தான் நீங்கள் போட்ட காசையும் எடுக்க முடியும். அதுலேருந்து 1லேருந்து ஆரம்பிங்க. அண்ணா உங்கள்கிட்ட பேலன்ஸ் நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு 100 50 அப்படி கட்டாதீங்க, 1லேருந்து ஆரம்பிங்க. இப்போ மறுபடியும் ரோலை கிளிக் பண்ணுறேன். இப்போ ஜஸ்ட்டு மறுபடியும் நான் ரோலை கிளிக் பண்ணுறேன், மறுபடியும் கிளிக் பண்ணுறேன்.
போதும். 16 சோசியும் நம்ம ஜெயிச்சிருக்கோம். ஆனால் வந்து 4 ஆட்டம் க்ரீனில் நின்றுட்டு அதுக்கப்புறம் ரெட்டுக்கு போனால் ஒரு 10-15 ஆட்டம் ரெட்லேயும் நின்றுக்கிடும். ஆனால் நம்ம ரிப்ரெஸ் கொடுத்து மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். க்ரீனில் நிற்கு ரெட்டுக்கு வந்துட்டு ரெண்டாட்டம் உங்களுக்கு க்ரீனில் வந்துட்டு இதோட ஸ்டாப் பண்ணிக்கிடுங்க, ரிப்ரெஸ் கொடுத்துருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு எப்போ மட்டும் ஃப்ரீ டைம் கிடச்சுன்னா நீங்கள் இதில் டெபாசிட் பண்ணாண்டா நீங்கள் வந்து உங்கள் போனஸை கிளைம் பண்ணுறீங்களா, அதுலேயே உங்களுக்கு ஓரளவு சதவசி வந்துடும் எக்ஸ்ட்ராவே. அதனால் அதை வச்சு நீங்கள் கேம் ஈஸியாக ப்ளே பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த ஆப்ஷனை பார்த்துடலாம், டெபாசிட்டை பார்த்துடலாம். இதில் வந்து உங்கள் லைட் காயின் வேலட் அட்ரஸ் கொடுத்துருப்பாங்க. இதை சைடில் இந்த புக் மாதிரி கொடுத்துருக்காங்களா, அதை அமுக்குனா உங்களுக்கு காப்பி ஆயிரும். கீழே கியூஆர் கொடுத்துருக்காங்க. சப்போஸ் நீங்கள் இதில் டெபாசிட் பண்ணியிருக்கீங்க, ஆனால் உங்களுக்கு இங்கே ஸ்கோர் பண்ணலன்னா கீழே கிளிக்குன்னு கொடுத்துருக்காங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் ட்ரான்ஸ்ஃபர் ஐடி இருக்குல்ல, இதை கொடுத்து அப்டேட் ட்ரான்ஸ்ஃபர்னு கொடுங்க, உங்களுக்கு வந்து ஆட் ஆயிரும். கண்டிப்பாக ஒரு 10 நிமிஷத்துலேயே ஆட் ஆயிடுற மாதிரி கொடுத்துருக்காங்க இவங்க. அடுத்த வாங்க விட்ரால் ஆப்ஷனை பார்த்துடலாம். விட்ரால் ஆப்ஷன் நம்ம லைட் காயின் வேலட் அட்ரஸ் இதில் கொடுக்கணும். விட்ரால் அமௌண்ட் என்ட்ரு பண்ணணும். இதுக்கு ஃபீஸாக வந்து இவங்க வந்து 0.0001 LTCயில் ஃபீஸாக பிடிக்கிறாங்க இவங்க. நான் இன்னும் எதுவும் விட்ரால் எடுக்கலை. அப்புறம் இவங்க கான்டாக்ட் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எதாவது டவுட்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணியும் கேட்டுக்கலாம். மெயில் ஐடி சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. மெயில் அனுப்புறது மூலிமா நீங்கள் கான்டாக்டும் சப்போர்ட் பண்ணிக்கலாம் இவங்கள. ரெஃபரல் கொடுத்துருக்காங்க. ரெஃபரல் இதில் வந்து ஒரு சூப்பர் ஏர்னிங்காக இருக்கும். கண்டிப்பாக ரெஃபரலையும் பாருங்கள். ஃபாஸ்டட்டில் கிளைம் பண்ணால் 50% உங்களுக்கு அப்படியே போனஸ் கிடைக்கும். கேம் விளாண்டி அவங்க எவ்வளோ ஜெயிக்கிறாங்களோ அதுலேருந்து 0.4% கேமுக்கு வந்து கம்மி தான், ஃபாஸ்டட்டுக்கு தான் அதிகமாக கொடுத்துருக்காங்க. சர்வர் வந்து ஆல்ரெடி நிறைய பேர் யூஸ் பண்ணுறதில்ல, அது கொஞ்சம் ஹேக்கிங் ஆகி தான் இதாகிட்டு இருக்கும். அதனால் யாருமே யூஸ் பண்ணுறதில்ல, ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அது. நானே அது யூஸ் பண்ணல. அதில் யாராட்டும் ஏர்னிங் பண்ணால் உங்களுக்கு 5% வந்து போனஸ் கொடுக்காங்க. நான் இன்னும் எதுவும் ரெஃபர் பண்ணல, எனக்கு எல்லாமே ஜீரோவில் தான் இருக்குது. அது கீழே பார்த்தீங்கன்னா உங்கள் ரெஃபரல் லிங்கும் கொடுத்துருக்காங்க. இது யூஸ் பண்ணி நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். மற்ற ஆப்ஷன் எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. லாக் அவுட் பண்ணுறது இந்த குறி அமுக்கிங்கன்னா உங்களுக்கு லாக் அவுட் ஆயிரும். இதில் எல்லா ஆப்ஷனும் பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் அப்படி கீழே லாஸ்ட்டில் ஸ்கோர் பண்ணுங்கள். ஸ்கோர் இவங்க இதில் வந்து நிறைய வெப்சைட் வச்சுருக்காங்க. அந்த வெப்சைட்டெல்லாம் நம்ம ப்ளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா தனியாகவே ஃபோல்டர் போட்டு நான் வச்சுருப்பேன். ஃபோல்டர் போட்டு தனியாக ப்ளேலிஸ்ட்டில் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு CRYPTO EARNING கேமிங் சொல்லிட்டு தனியாக ஒரு ப்ளேலிஸ்ட் கொடுத்துருப்பேன். அதில் பார்த்தீங்கன்னா இதோட ஒரு 10 வெப்சைட் இருக்குது. அது எல்லாமே நான் அதில் கொடுத்துருப்பேன். இதை வந்து உங்களுக்கு பே ஓட்டுன்னு கொடுத்துருக்காங்களா, இதில் அதை கிளிக் பண்ணுங்கள்.
பே அவுட் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இவங்க கரண்டாக இப்போ பே அவுட் கொடுத்துட்ருப்பாங்களா அந்த ஹிஸ்ட்ரிலாம் இதில் ஷோ பண்ணியிருப்பாங்க. இதில் டைமை நோட் பண்ணிவிடுங்க. 6:54 6:54 கொடுத்துருக்காங்களா. இப்போ நான் ஹோம் பேஜுக்கு வரேன். அப்படி இதை லாஸ்ட்டாக ஸ்கோர் பண்ணுங்கள். இதில் இந்த சர்வர் டைம் கொடுத்துருப்பாங்க 6:54. இப்போது 10 நிமிஷத்துக்கு முன்னாடி கூட இவங்க விட்ரால் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இன்றைக்கி டேட்டு கொடுத்துருக்காங்க. டைம் மட்டும் சேஞ்ச் ஆகி வந்துகிட்டே இருக்கும். இதை நீங்கள் செக் பண்ணிக்கிடுங்க கண்டிப்பாக. ஆனால் கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த மாதிரி சைட்டில் யாரும் டெபாசிட் பண்ணாங்க. நீங்கள் ஃப்ரீயாகவே இதில் சூப்பராக ஏர்னிங் பண்ணலாம். வாங்க இதில் இப்போ விட்ரால் எடுத்துடலாம். விட்ராலை கிளிக் பண்ணுறேன். இப்போ எனக்கு வேலட் அட்ரஸ் வேணும். என் ட்ரஸ்ட் வாலெட்டை ஓப்பன் பண்ணுறேன். இதில் என் லைட் காயின் வேலட் அட்ரஸை காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி பண்ண வேலட் அட்ரஸை இதில் பேஸ்ட் பண்ணுறேன். பேஸ்ட் பண்ண இங்கே உங்களுக்கு டிக்கு விழணும். டிக்கு விழுணுன்னா நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. மேக்ஸிமம் எல்லா அமௌண்ட்டையுமே நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன் இப்போ. ஏன்னா இது எல்லாமே நான் ஃப்ரீயாக தான் ஏர்னிங் பண்ணேன். ஃப்ரீயானா நம்ம வந்து ஒரே நாளில் ஏர்னிங் பண்ணல. கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 2-3 மாதம் ஆச்சு இதை ஏர்னிங் பண்ணுறதுக்கு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஆனால் ஃப்ரீ தான். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் விளாடுங்க. இது வந்து சூப்பராக நம்ம ஏர்னிங் பண்ணலாம். இப்போ நான் வந்து விட்ரால கிளிக் பண்ணுறேன். சக்ஸஸ் விட்ரா வந்து இப்போ நம்மளுக்கு ப்ராசஸிங்கில் இருக்குது. இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம மெயில் ஐடிக்கு ரிக்வெஸ்ட் விட்ரால் ரிக்வெஸ்ட் மெயில் வந்து அனுப்பிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து 2FA கோடு கொடுக்கலனா அவங்க வந்து விட்ரால் ரிக்வெஸ்ட்டை வந்து உங்களுக்கு மெயிலுக்கு தான் அனுப்பிச்சி வந்து உங்களுக்கு கன்ஃபார்ம் கேட்பாங்க. என் மெயிலுக்கு இருந்தால் அமௌண்ட் போட்டு நேம் எல்லாமே போட்டு ரிக்வெஸ்ட்டு எல்லாமே போட்டு வந்திருக்கு. இப்போ கன்ஃபார்ம் விட்ராலை கிளிக் பண்ணுறேன்னா விட்ரால் கன்ஃபார்ம்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிட்டாங்க இதில். இப்போ ஏர்னிங் சைட்டை ஓப்பன் பண்ணுறேன்னா இப்போ ரிப்ரெஸ் கொடுக்கேன். விட்ரால் பெண்டிங் ப்ராசஸிங்கில் இருக்குது. ஒரு 10 நிமிஷத்தில் உங்களுக்கு விட்ரால் கொடுத்துருவாங்கன்னு அர்த்தம். இப்போ ட்ரஸ்ட் வாலெட்டில் பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் வந்து லைட் காயின் 0வில் தான் இருக்குது. பேலன்ஸ் வந்து லைட் காயின் நம்மளுக்கு வந்து 0வில் தான் இருக்குது. ஏன்னா இதில் பேலன்ஸ் எதுவுமே இல்லை. அதனால் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். லாஸ்ட்டு ட்ரான்ஸ்ஃபர் எப்போ நடந்திருக்குன்னு 30ஆம் தேதி தான் நடந்திருக்கு. போன வருஷம் 30ஆம் தேதி தான் நடந்திருக்கு. அதுக்கிடையில் ட்ரான்ஸ்ஃபர் எதுவும் நடக்கலை இதில்.
பெண்டிங் கொடுத்துருக்காங்க. டைம் பார்த்தீங்கன்னா 7:07 கொடுத்துருக்காங்க. அப்படியே நம்ம பே அவுட்டை செக் பண்ணிடலாம். 7:06 வரையும் இதில் விட்ரால் கொடுத்துருக்காங்க. 7:07க்கு இன்னும் விட்ரால் கொடுக்கல. அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம விட்ரால் கொடுத்துட்டாங்க. ஹிஸ்ட்ரியில் எனக்கு பெண்டிங்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இப்போ கம்ப்ளீட்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம ட்ரஸ்ட் வாலெட்டை செக் பண்ணிடலாம். ட்ரஸ்ட் வாலெட்லேயும் எனக்கு லைட் காயின் வந்து 0வில் தான் இருந்து இப்போ பேலன்ஸ் இருக்குது. விட்ரால் ஃபீஸ் போக மீதி எல்லாத்தையும் நமக்கு சென்ட் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி வந்து விட்ரால் டுடேன்னு இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சூப்பரான ஒரு ஏர்னிங் சைட். கண்டிப்பாக இதில் ஏர்னிங் பண்ணாங்க, ஏர்னிங் பண்ணுங்கள். ஆனால் இதில் 2FA கோடு வந்து கம்பல்சரி நீங்கள் கொடுக்கணும். கொடுத்ததுக்கப்புறம் தான் எனக்கு விட்ராலே கொடுத்தாங்க. அதுக்கு முன்னாடி எனக்கு விட்ராலே கொடுக்கல. அதனால் 2FA கோடு வந்து கம்பல்சரி நீங்கள் கொடுத்துருங்க. அது கொடுக்கலனா உங்களுக்கு விட்ரால் கொடுக்க மாட்டாங்க. நான் வந்து என் 2FA கோடை ஆக்டிவேஷன் போட்டேன். போட்டு செட்டிங்கை செட் பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு விட்ராலே கொடுத்தாங்க. ஆக்டிவேஷன் போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. போட்டதுக்கு முன்னாடி வந்து கியூஆரும் அதுக்கான 2FA கோடும் காமிக்கும் உங்களுக்கு. நீங்கள் போட்ட ஆக்டிவேஷன் வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி காமிக்கும். அதனால் கண்டிப்பாக இதில் 2FA கோடு வந்து கொடுத்துருங்க. கொடுத்தா மட்டும் தான் உங்களுக்கு விட்ரால் கொடுப்பாங்க, இல்லைனா கொடுக்க மாட்டாங்க. அது வந்து கூகுள் அப்ளிகேஷன் நம்ம ப்ளே ஸ்டோர், ஆப்பிள் ஸ்டோர் ரெண்டுலேயுமே அவைலபிளாக இருக்குது. நம்ம இறக்கி இதில் இந்த கோடு கொடுப்பாங்க. அதை அதில் போட்டு அதில் ஒரு கோடு கொடுப்பாங்க. அந்த கோடை எடுத்து விட்ரால் கொடுக்கும் சொல்லி இதில் அப்ளை பண்ணிங்க. நம்ம இப்போ 2FA கோடு ஆட் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் இங்கே தனியாக ஒரு ஆப்ஷன் வந்துடும். இதுலேயே 2FA கோடுன்னு கொடுத்துருக்காங்கல்ல, இந்த கோடு ஆப்பில் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் விட்ரால் கொடுங்க. அப்போ தான் உங்களுக்கு விட்ரால் கொடுப்பாங்க. இல்லைனா விட்ரால் பெண்டிங்லேயே போட்டாங்க எனக்கு. நான் அதுக்கப்புறம் கொடுத்ததுக்கப்புறம் தான் எனக்கு விட்ரால் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோவில் வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கீழே என் Telegram குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் ஜாயின் பண்ணி என்கிட்ட கேளுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே என் Telegram குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் ஜாயின் பண்ணி எனக்கு மெசேஜ் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். நம்ம வீடியோக்கு இருந்தால் கண்டிப்பாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. உங்களுக்கு அப்படி வேறு ஏதாவது டவுட்னா கீழே என் Telegram குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் ஜாயின் பண்ணி எனக்கு மெசேஜ் அனுப்புங்க. கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ஃப்ரீ தான். கண்டிப்பாக இதில் சூப்பராக ஏர்னிங் பண்ணலாம். அதனால் கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யூடியூப் சேனலுக்கு எப்போதும் சப்போர்ட் பண்ணுங்கள்.